Hi friends, இந்த வீடியோல 1997ஆம் ஆண்டு வெள்ளி விழா திரைப்படங்கள் அனைத்தையும் பார்க்கலாம் வாங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் வெள்ளி விழா திரைப்படம்னா அது எட்டுப்பட்டி ராசா. இந்த படம் 1997 பிப்ரவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. கஸ்தூரி ராஜா இயக்கிய இந்த படத்திற்கு தேனிசை தென்றல் தேவா இசையமைச்சிருப்பார். மிகப்பெரிய வெள்ளி விழா சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா இந்த படம் அமைஞ்சது. இந்த படத்துல நெப்போலியன், குஷ்பு, மணிவண்ணன், பொன்வண்ணன், ஊர்வசி, வினு சக்கரவர்த்தின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. நெப்போலியன் வாழ்க்கையில் திருப்பு முனை ஏற்படுத்திய திரைப்படம்னா எட்டுப்பட்டி ராசா. 8 கிராமங்களை காக்கும் காவலனான நெப்போலியனை ஊர்வசி விரும்புவாங்க. ஆனா நெப்போலியன் குஷ்புவை விரும்புவார். இந்த படத்துல பஞ்சு மிட்டாய் சேலைக்கட்டி என்ற பாட்டு பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது. இந்த திரைப்படம் வெளியாகி 20 ஆண்டுகள் ஆகின்றன. சோ 1997ஆம் ஆண்டு முதல் வெள்ளி விழா கண்ட சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவினா அது எட்டுப்பட்டி ராசாதான். அடுத்து இரண்டாவது வெள்ளி விழா காணும் திரைப்படம் லவ் டுடே. மே 9 1997 ரிலீஸ் ஆச்சு. இயக்குனர் பாலசேகரன் இயக்கிய இந்த திரைப்படத்துல விஜய், சுவலட்சுமி, மந்த்ரா, ரகுவரன், கரண்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. 175 நாட்களுக்கு மேல ஓடி வெற்றி பெற்ற படம் லவ் டுடே. சிவன் இந்த படத்திற்கு இசையமைச்சிருப்பாரு. சோ 1997ஆம் ஆண்டு இரண்டாவது வெள்ளி விழா காணும் super hit blockbuster movie love today. மூன்றாவது வெள்ளி விழா காணும் திரைப்படம் பிஸ்தா. மே 9 1997 அன்று ரிலீஸ் ஆச்சு. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருப்பார். இந்த படத்துல கார்த்திக், மணிவண்ணன், மௌலி, நக்மா, மன்சூர் அலிகான்னு முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. 175 நாட்களுக்கு மேல ஓடி சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. இது ஒரு அருமையான நகைச்சுவை திரைப்படம். சோ 1997ஆம் ஆண்டு மூன்றாவது வெள்ளி விழா காணும் super hit blockbuster movie Pista. அடுத்து நாலாவது வெள்ளி விழா மூவி காலமெல்லாம் காதல் வாழ்க. இந்த படம் பிப்ரவரி 12 1997 ரிலீஸ் ஆச்சு. ஆர் பாலு இயக்கத்தில் தேவா இசையமைச்சிருப்பார். இந்த படத்துல முரளி, கௌசல்யா, ஜெமினி கணேசன், கரண், விவேக்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. 200 நாட்களுக்கு மேல ஓடி தேட்டர்ல மிகப்பெரிய சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. சோ 1997ஆம் ஆண்டு நாலாவது வெள்ளி விழா காணும் சூப்பர் ஹிட் பிளாக்பஸ்டர் மூவி காலமெல்லாம் காதல் வாழ்க. அடுத்து ஐந்தாவது வெள்ளி விழா காணும் திரைப்படம் மின்சார கனவு. இந்த படத்தை ராஜு மேனன் இசையமைச்சிருப்பார். இந்த படம் பிப்ரவரி 14 1997 பொங்கல் தினத்தை முன்னிட்டு ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல அரவிந்த சாமியோட கஜோல், பிரபுதேவா, நாசர், பிரகாஷ் ராஜ்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு அவார்ட் வின்னிங் மூவி, அதாவது தேசிய விருது பெற்றது. மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்ற திரைப்படம். 175 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடுச்சு. ஸோ 1997ஆம் ஆண்டு ஐந்தாவது வெள்ளி விழா காணும் சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவினா மின்சார கனவு. அடுத்து ஆறாவது வெள்ளி விழா காணும் திரைப்படம்னா பொற்காலம். இந்த படத்தை சேரன் அவர்கள் இயக்கியிருப்பார். தேனிசை தென்றல் தேவா இசையமைச்சிருப்பார். 1997 தீபாவளியை முன்னிட்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல முரளி, மீனா, சங்கவி, மணிவண்ணன், வடிவேல்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. 150இல் இருந்து 175 நாட்கள் வரை தேட்டர்ல ஓடுச்சு. இது ஒரு கல்ட் கிளாசிக் மூவின்னு சொல்லலாம். இந்த படத்துல தஞ்சாவூர் மண்ணு எடுத்து அப்படின்ற சாங் வேற லெவல்ல பட்டி தொட்டி எல்லாம் கலக்குச்சு. ஸோ 1997ஆம் ஆண்டு ஆறாவது வெள்ளி விழா காணும் சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவினா அது பொற்காலம். அடுத்து ஏழாவது வெள்ளி விழா திரைப்படம் காதலுக்கு மரியாதை. வசந்த் இயக்கத்தில் இளையராஜா இசையில் டிசம்பர் 19, 1997 இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல தளபதி விஜயோட ஷாலினி, சிவகுமார், ஸ்ரீவித்யா, தாமு, தலைவாசல் விஜய்னு ஒரு கூட்டணியே நடிச்சிருப்பாங்க. 175 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படம். சோ 1997ஆம் ஆண்டு ஏழாவது வெள்ளி விழா கண்ட சூப்பர் ஹிட் மூவினா அது காதலுக்கு மரியாதை. அடுத்து எட்டாவது வெள்ளி விழா காணும் திரைப்படம் அருணாச்சலம். ஏப்ரல் 10, 1997 ரிலீஸ் ஆச்சு. சுந்தர் சி இயக்கத்துல தேவா இசையமைச்சிருப்பார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைஞ்சு சௌந்தர்யா, ரம்பா, விசு, ரகுவரன், வி.கே. ராமசாமி, ரவிச்சந்திரன், ஜெய்சங்கர்னு பல பேர் நடிச்சிருப்பாங்க. மக்களிடையே அமோக வரவேற்பு பெற்ற திரைப்படம் அருணாச்சலம். வசூல அள்ளி குவிச்சுது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த முத்து, பாஷா படங்களை கம்பேர் பண்ணா கொஞ்சம் பின்னடைவுல தான் அருணாச்சலம் படம் இருந்துச்சு. 175 நாட்கள் முதல் 210 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடி பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. இந்த படத்தோட மைய கருத்து என்னன்னா, ஒரு மாசத்துல அப்பா கொடுக்கிற பெரிய தொகையை செலவு செஞ்சு காட்டணும். ரஜினியோட ஆக்டிங் இதுல வேற லெவல்ல இருக்கும். சோ 1997ஆம் ஆண்டு எட்டாவதா வெள்ளி விழா காணும் super hit blockbuster movie Arunachalam. அடுத்து கடைசியா ஒன்பதாவதா வெள்ளி விழா காணும் திரைப்படம் சூரிய வம்சம். இந்த படம் ஜூன் 7 1997 ரிலீஸ் ஆச்சு. ஆர்.பி. சௌத்ரி இயக்கிய இந்த படத்திற்கு எஸ்.ஏ. ராஜ்குமார் இசையமைச்சிருப்பார். இந்த படத்துல சரத்குமார் இரட்டை வேடத்துல நடிச்சிருப்பார். கூடவே ராதிகா, தேவயானி, பிரியாராமன், மணிவண்ணன், ஆர். சுந்தர்ராஜன் மற்றும் பல பேர் நடிச்சிருப்பாங்க. மக்களிடையே மிக சிறந்த அருமையான வரவேற்பை பெற்ற படம்னு சொல்லலாம். அனைத்து தர மக்களும் விரும்பி பார்த்த படம்னு சொல்லலாம். 175ல இருந்து 200 நாட்களுக்கு தியேட்டர்ல 4 காட்சிகளிலும் ஓடின திரைப்படம். சரியான ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் மூவி. சரத்குமார் அவர்களுக்கு நல்ல ஹைக் கொடுத்த படம் சூரிய வம்சம். வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் சரத்குமார். சரத்குமார் படங்களான நாட்டாமை, நட்புக்கான படத்தோட கம்பேர் பண்ணி பார்த்தா சூரிய வம்சம் தான் டாப் மோஸ்ட் மூவியா இருந்துச்சு. ஸோ 1997ஆம் ஆண்டு ஒன்பதாவதா கடைசியா வெள்ளி விழா காணும் திரைப்படம்னா அது சூரிய வம்சம் திரைப்படம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ 1997ஆம் ஆண்டு வெள்ளி விழா காணும் 9 திரைப்படங்களையும் பார்த்தோம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி.